அனைவருக்கும் வணக்கம். sun farms உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் ஒரு அருமையான jersey சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு ஒரு ஆதரவு கொடுங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு jersey டைப் மாடுங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா தற்போதைக்கு வந்து இரண்டாம் ஈத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு 20 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. தலையீத்தில் 6 + 5 11 லிட்டர் கறந்த மாடுங்க. இந்த ஈத்தில் நிச்சயமாக 11 லிட்டர் கறவையை தாண்டி தான் கறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. குணத்துலேயோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. கால் அணைக்காமல் கறக்கலாம்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு மேய்ச்சல் முறையில் இருக்கக்கூடிய மாடு தாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோ டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைனா கூட அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா 55,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அருகில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நேரில் கூட போய் பார்த்து பேசி அனுசரித்து கூட வாங்கிக்கலாங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு video பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.